திமுக கூட்டணியில் தொடர்ந்து நீடிப்போம் என்று ஒட்டன்சத்திரத்தில் ஆதித்தமிழர் பேரவை நிறுவன தலைவர் இரா அதியமான் செய்தியாளருக்கு பேட்டியளித்த போது தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாராபுரம் சாலையில் ஆண்டவர் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பில் வருகின்ற ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு சமூக நீதிக் கழகம் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சுரா தங்கப்பாண்டி தலைமையேற்று பேசினார். கூட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவை நிறுவன தலைவர் இரா அதியமான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். இக்கூட்டத்தில் அருந்ததியர் ஜனநாயக பேரவைத் தலைவர் கல்யாண சுந்தரம், தமிழர் சமூக நீதி கழகம் பொதுச் செயலாளர் சரவணவேல், திராவிடர் இயக்கம் தமிழர் பேரவை மாவட்ட செயலர் விடுதலை, ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலர் சுந்தரம், முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். ஆதித்தமிழர் பேரவை நிறுவன தலைவர் இரா அதியமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது கூறியதாவது: வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுக்கு ஆதரவாக கூட்டணியில் தொடர்ந்து நீடிப்போம். சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கட்சி சார்பில், கூட்டணி சார்பில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட உள்ளது. திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகியோர் அருந்ததியர் மக்களின் முன்னேற்றத்திற்கும் வாழ்வாதாரம் உயர்வதற்கும் எந்தவித நன்மையும் செய்யவில்லை. ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை மாற்றி மத்திய அரசை போல சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளிக்கும் துறை என்ற பெயரில் இயங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அருந்ததியர் அமைப்புகளில் உள்ளவர்களுக்கு மற்ற அனைத்து கட்சியிலும் நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி ஆகிய தேர்தல்களில் போட்டியிட அதிகமாக வாய்ப்புகள் வழங்க வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெரிய தொழிற்சாலைகளை அமைத்து வேலை வாய்ப்பை பெருக்கும் வகையில் அனைத்து துறைகளும் சிறப்பாக நிர்வகித்து தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி நடத்தி வருகிறார். தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பில் வருகின்ற ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியில் 1 லட்சத்துக்கு மேல் தொண்டர்களை திரட்டி பேரணி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறோம். இதற்காக தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை சந்தித்து வருகிறேன். இவ்வாறு பேட்டியின் போது அவர் தெரிவித்தார்.